வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இப்ப ஒரு ஆப்ல நீங்க நினைக்கணுங்க. நீங்க யாரை அதிகமா நேசிக்கிறீங்களோ அவங்கள இப்ப நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தையுமே கான்சியஸா உங்களால எண்ணங்களா உருவாக்க முடிஞ்சதுங்க. மனதனுடைய தன்மை என்ன தெரியுமா? நிறைய நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தி நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. ஆனா இப்ப என்ன தெரியுமா பண்ணோம்? கான்சியஸா நம்மளே பாசிட்டிவான எண்ணங்களை இப்ப உருவாக்கணுங்க. பாசிட்டிவான எண்ணங்களை நம்ம உருவாக்கும் போது நம்ம உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்போம். உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. இப்ப இதற்கான ஒரு உதாரணம் இப்ப உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு நாள் காலையில உங்க வீட்டை விட்டு நீங்க வெளியே வரீங்க மார்க்கெட் போறதுக்கு. வீட்டை விட்டு வெளியே வந்தவுடன் வீட்டு பக்கத்துல மரத்துக்கடியில ஒரு முதியவரை பாக்குறீங்க. கிழிந்த ஆடை அணிஞ்சிருக்காரு, நிறைய முடி, தாடி. இதற்கு முன்னாடி அவரை நீங்க அங்க பார்த்ததே கிடையாது. மனம் பொதுவா இந்த மாதிரி நபர்களை பார்த்த உடனே நெகட்டிவா ஜட்ஜ் பண்ண ஆரம்பிக்குங்க. இந்த வயதானவர் பர்மனண்டா இந்த இடத்துல இருந்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். பிள்ளைகள்லாம் பெத்தவங்களை இப்ப சரியா பாக்குறதே கிடையாது, அதனாலதான் இந்த மாதிரி முதியவர்கள்லாம் வீதியில இருக்காங்க, உலகத்துல நல்லவர்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வராங்க அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமா வரும்போது தாழ்ந்த அதிர்வுகள் நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கான்சியஸா பாசிட்டிவான எண்ணங்களை நீங்க உருவாக்கணுங்க. இப்போ உதாரணத்துக்கு அவரை பார்த்த உடனே நீங்க என்ன மாதிரி எண்ணங்களை கொண்டு வரலாம் அப்படின்னா, மரத்துக்கடியில இவ்வளவு சிம்பிளா மன நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்காரு, உலகத்துல மன அமைதியை தேடிதான் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மரத்துக்கடியில தனக்குள்ள அமைதியை உணர்ந்து அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. உலகத்துல நம்ம எல்லா விஷயங்களையும் அதிகப்படியான பற்றோடு இருக்கிறதுனாலதான் துன்பங்கள் அதிகமா வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த விஷயத்திலையும் பற்று இல்லாமல் மரத்துக்கடியில ஒருத்தர் நிம்மதியா இருக்காரு, ஆன்மீகத்துல நல்ல நிலை அடைஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் பர்சன் இவர் அப்படிங்கிற மாதிரி நீங்க பாசிட்டிவான எண்ணங்களை அவரை பார்த்தவுடன் ஜென்ரேட் பண்றீங்க. இப்படி பாசிட்டிவான எண்ணங்களை நீங்க உருவாக்கும் போது உயர்ந்த அதிர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுடைய அதிர்வுகளை தீர்மானிக்குதுங்க. இப்படி பாசிட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தி உயர்ந்த அதிர்வுகளோடு நீங்க என்ன பண்றீங்க, டூ வீலர்ல மார்க்கெட்டுக்கு போறீங்க. அப்படி நீங்க டூ வீலர்ல மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல டிராபிக் ஆயிடுச்சுங்க. நிறைய வாகனங்கள்லாம் அங்க அப்படி நிக்குது. நீங்க பாசிட்டிவான அதிர்வுகளை ஏற்கனவே வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கனால அந்த நேரத்துல என்ன பண்ணுவீங்க, உங்களுக்குள்ள அமைதி உணர்ந்துதான் இருப்பீங்க. ஏதாவது ஒரு பாடல் உங்களுக்குள்ள பாடிக்கிட்டு இருப்பீங்க, இல்ல இறைவனுடைய நாமத்தை நீங்க சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்க கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு 5-6 நிமிஷத்துல டிராபிக் கிளியர் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க ஸ்கூட்டர்ல மார்க்கெட்டுக்கு போவீங்க. மார்க்கெட்டுக்கு போய் நீங்க காய்கள் வாங்கிட்டு இருக்கும்போது தெரியாம ஒருத்தர் உங்களுடைய காலை மிதிச்சிடுறாரு. அப்ப அந்த நேரத்துல என்ன தெரியுமா பண்ணுவீங்க, ஏற்கனவே நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்திட்டு இருக்கனால அந்த நபர்கிட்ட பரவாயில்லைங்க, நீங்க எதுவும் கீழே விழுந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிச்சுவேஷன்லயும் நீங்க பாசிட்டிவான எண்ணங்களை ஜென்ரேட் பண்ணி உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. மார்க்கெட்ல காய்கள் வாங்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியோட நீங்க வீட்டுக்கு வரீங்க. வீட்டுக்கு வந்தவுடன் உங்க மனைவி இல்ல வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் உங்க மகனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
மொபைல் போன்ல வீடியோ கேம் விளையாண்டுகிட்டே இருக்கான், மொபைல் போன் அடிக்ஷன் மாதிரி தெரியுது, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான் அப்படிங்கிறாங்க. நீங்க ஏற்கனவே உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கனால உங்க மகன் மேல பர்சனலா உங்களுக்கு கோபம் வராதுங்க. அந்த நேரத்துல கம்பேஷனேட்டா இருப்பீங்க, அன்பு கருணை அவர்கிட்ட வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. உங்க மகனை கூப்பிட்டு தோல்ல கை போட்டு, மொபைல் போன்ல வீடியோ கேம் விளையாடுறது ரொம்ப கெடுதல்பா, அது விளையாடாத, வா நம்ம ரெண்டு பேரும் ஷட்டில் விளையாடுவோம், இல்ல நீ கிரிக்கெட் இல்ல ஃபுட்பால் கோச்சிங் போகணும்னா சொல்லு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன், இல்ல மலர்கள் செடிகள் வளர்க்கணும்னா சொல்லு, நம்ம வளர்ப்போம், இல்ல செல்ல பிராணிகள் நீ வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மகனுடைய எனர்ஜி எப்படி பாசிட்டிவா சேனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் உங்க மகன் கிட்ட சொல்றீங்க. நீங்க ஆத்மார்த்தமா அன்பை மையப்படுத்தி உங்க மகன் கிட்ட பேசுறதுனால உங்க மகனும் நீங்க சொல்ற வார்த்தைகளை கேட்க ஆரம்பிப்பாருங்க. அப்ப வீட்லயும் நீங்க என்ன பண்றீங்க, பாசிட்டிவான அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் ஆபீஸ்க்கு நீங்க போவீங்க, அங்க மீட்டிங்கா இருக்கட்டும், அங்க நீங்க ஏதாவது பிரசன்டேஷன் பண்றதா இருக்கட்டும், அங்கேயும் நீங்க என்ன பண்ணுவீங்க, ரொம்ப பாசிட்டிவா அது எல்லாத்தையுமே உங்களால பண்ண முடியுங்க. காரணம் என்ன தெரியுமா? ஏற்கனவே நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க. ஆபீஸ்ல உங்களுக்கு சவாலான சூழ்நிலைகள் வந்தாலும் ஏற்கனவே நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கறனால அந்த சூழ்நிலையும் உங்களால திறமையா கையாள முடியுங்க. இப்படி உற்சாகமா ஆபீஸ்ல இருந்துட்டு சாயங்காலம் நீங்க வீட்டுக்கு வரும்போது அதே பாசிட்டிவ் எனர்ஜியோட தான் வீட்டுக்கு வருவீங்க. அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு நிறைவா இருக்குங்க. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், காலையில நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்தவுடன் அந்த முதியவரை பார்த்து நெகட்டிவான எண்ணங்கள் மனம் ஜென்ரேட் பண்ணிச்சு பாருங்களேன். அதை பின்தொடர்ந்து நீங்க போயிட்டீங்க அப்படின்னா தாழ்ந்த அதிர்வுகளை நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த முதியவர் இதே இடத்துல இருந்துருவாரோ, பிள்ளைகள்லாம் பெத்தவங்களை சரியா பாக்குறது இல்ல, அதனாலதான் இந்த மாதிரி முதியவர்கள்லாம் வீதியில வந்து இருக்காங்க, உலகத்துல நல்லவங்களே கிடையாது இப்படிங்கிற மாதிரி நெகட்டிவான எண்ணங்களுக்கு நீங்க எனர்ஜி கொடுத்து அதை பின்தொடர்ந்து போயிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. அதே மனநிலையோட நீங்க டூ வீலர்ல மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருப்பீங்க, டிராபிக்ல மாட்டிருப்பீங்க. டிராபிக்ல நீங்க மாட்டினதுக்கு அப்புறம் மனம் நெகட்டிவான எண்ணங்களை மறுபடியும் கொண்டு வருங்க. இங்க யாருமே தனிப்பட்ட முறையில சுய ஒழுக்கத்தோட கிடையாது, வண்டியை கண்ணா பின்னான்னு ஓட்டுறாங்க, கவர்மெண்ட் ப்ராப்பரா டிராபிக் ரெகுலேட் பண்றது கிடையாது, இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இன்னும் தாழ்ந்த அதிர்வுகளை நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. இதே மனநிலையோட நீங்க மார்க்கெட்டுக்கு காய் வாங்க போறீங்க. காய் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு நபர் தெரியாம உங்க காலை மிதிக்கிறாரு. ஏற்கனவே நீங்க தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்திட்டு இருக்கிறதுனால அந்த நபரோட நீங்க சண்டைக்கு போவீங்க. அது எப்படி என் காலை நீ மிதிக்கலாம், நீ வேணும்னே தான் வந்து மிதிச்ச, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதத்துக்கு போயிருவாங்க. அதே மனநிலையோட தாழ்ந்த அதிர்வுகளோட வீட்டுக்கு நீங்க வரும்போது உங்க மகனை பத்தி எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, மொபைல் போன்ல வீடியோ கேம் விளையாடுறான் அப்படின்ட்டு. ஏற்கனவே நெகட்டிவான எண்ணங்களுடைய ஆதிக்கத்துல அதிகமா இருக்கிறதுனால மகன் கிட்ட கோபமா கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிருங்க. வாக்குவாதத்துல ஈடுபட்டு மகனை நீங்க அடிச்சிடுறீங்க. தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதே மனநிலையோட ஆபீஸ்க்கு போறீங்க.
நீங்க மீட்டிங் அட்டன் பண்றீங்க, பிரசன்டேஷன் பண்றீங்க, அதுல எதுவுமே ஒரு முழுமைத்தன்மை இல்லாம போயிடுதுங்க. ஆபீஸ்ல சவாலான சூழ்நிலைகள் வந்தாலும் அதை தீர்க்கமா உங்களால ஹேண்டில் பண்ண முடியாம ரொம்ப அதிகப்படியான மன அழுத்தத்துல அங்க இருக்கீங்க. அதே மனநிலையோட நீங்க வீட்டுக்கு வரீங்க. வீட்டுக்கு வந்தவுடன் நிம்மதியா உங்களால அன்னைக்கு இரவு தூங்க முடியலங்க. அன்னைக்கு நாள்ல நடந்த எதிர்மறையான விஷயங்கள்லாம் எண்ணங்களா வந்து உங்க தூக்கத்தையும் கெடுத்துருது. நீங்க காலையில வீட்டை விட்டு வெளியே வந்தவுடன் மனம் நெகட்டிவான எண்ணங்களை அந்த முதியவரை பார்த்து ஜெனரேட் பண்ணுச்சு. அந்த நெகட்டிவான எண்ணங்களை பின்தொடர்ந்து போய் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால அன்னைக்கு நாள் முழுவதும் உங்களுக்கு நெகட்டிவா ஆயிடுச்சுங்க. ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நம்ம என்ன மாதிரி எண்ணங்களை வெளிப்படுத்துறோமோ அதற்கு தகுந்த அதிர்வுகளை தான் நம்ம வெளிப்படுத்துவோம். நம்ம அதிர்வுகள் தான் நம்ம வாழ்க்கை சூழ்நிலைகளை தீர்மானிக்குதுங்க. எலான் மஸ்க் உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரருங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சன் கூட. தனிப்பட்ட முறையில அவருக்கு ஃபோன் பண்ணி நம்மளால பேச முடியுமா? அது சாத்தியமே இல்லை. சாமானிய மனிதனால் அவர் கூட போன் எல்லாம் பேச முடியாதுங்க. ஆனா இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பேராற்றல், அந்த இறைவன் கூட தனிப்பட்ட முறையில நம்மளால பேச முடியுங்க. இறைவன் அந்த வாய்ப்பை நம்ம எல்லாருக்குமே கொடுத்திருக்காரு. அவருடைய அந்த லைன் எப்பயுமே அவைலபிளா தாங்க இருக்கு. எத்தனை பேர் அவரை தொடர்பு கொண்டாலும் எல்லாரு கூடயும் அவர் பேசுறதுக்கு தயாரா இருக்காருங்க. பிரார்த்தனையின் மூலமாக இறைவன் கூட நம்மளால தொடர்பு கொண்டு பேச முடியுங்க. பிரார்த்தனை நான் சொல்லும் போது கண்ணீர் மல்க உணர்வுபூர்வமா நீங்க பிரார்த்தனை செய்யணுங்க. இறைவனை ஒரு தகப்பனா தாயா நினைச்சிட்டு நீங்க ஆத்மார்த்தமா நீங்க பிரார்த்தனை செய்யும் போது நிச்சயமாக இறைவன் நீங்க சொல்றதை கேட்பாருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் நீங்க தியானம் பண்ணும்போது இறைவன் உங்க கூட பேசுவாருங்க. உள்ளுணர்வு மூலம் உங்களுக்கு சொல்லுவாரு, இது செய்ய, இது செய்யாத, இந்த மாதிரி முடிவுகள் எடு, இதெல்லாமே இறைவன் உங்களுக்கு உணர்த்துவாருங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் உணர்ந்த உண்மையை இப்ப உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அதனால எப்பேற்பட்ட சூழ்நிலை உங்க வாழ்க்கையில வந்தாலும் இவங்களை தேடி போலாமா அவங்கள தேடி போலாமா உதவிக்கு அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவதா இருக்கட்டுங்க. முதல்ல இறைவன் கிட்ட ஆத்மார்த்தமா நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. மனதுருகி கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்யுங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்கள் வருங்க. அதே மாதிரி தினசரி தியானம் பண்ணுங்க. இறைவன் உங்க கூட பேசுறத ஆத்மார்த்தமா உங்களால உணர முடியுங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட இக்கட்டான சிச்சுவேஷன்ஸ் வந்தாலும் சரி, அந்த நேரத்துல நம்பிக்கை இழந்துடாதீங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு ஒரு மனநிலையோட இருங்க. இந்த சூழ்நிலை மாறிடுங்கிற அந்த நம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. இப்போ ஒரு ட்ரெயின்ல நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ட்ரெயின் சில நேரம் பாத்தீங்கன்னா டனலுக்குள்ள போகும். ஒரு குகைக்குள்ள போகும்போது அந்த நேரத்துல ஃபுல்லா இருட்டா இருக்குங்க, இருள் சூழ்ந்து இருக்கும். நமக்கு பயமும் பதட்டமும் வரும். ஆனா ட்ரெயின் இன்ஜின் டிரைவர் மேல நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. எப்படி அந்த ட்ரெயினை அந்த டனலுக்குள்ள இருந்து அவர் வெளியில கொண்டு வந்துருவாருங்கிற அந்த ஒரு மனநிலையில அந்த பாசிட்டிவிட்டியோட நம்ம இருப்போம். ட்ரெயினும் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல அந்த குகைக்குள்ள இருந்து வெளியில வந்துடும், டனல்ல இருந்து வெளியில வந்துடும். அந்த மாதிரிதாங்க வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க. எப்படி அந்த ட்ரெயின் இன்ஜின் டிரைவர் குகைக்குள்ள இருந்து அந்த டனலுக்குள்ள இருந்து ட்ரெயினை அழகா வெளியில ஓட்டி எடுத்துட்டு வந்தாரோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்து நம்மளை மீட்டெடுக்கிறதுக்கு இறைவன் நம்மளை நேர்த்தியா வழி நடத்துவாருங்க. அந்த ட்ரெயின் இன்ஜின் டிரைவர் மாதிரி இறைவன் அந்த சூழ்நிலையில கடந்து வருவதற்கு நம்ம உறுதுணையா இருப்பாருங்க. இப்ப சவாலான சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்ளும் போது ஒரு பயமும் பதட்டமும் வரும். அந்த டனலுக்குள்ள இருக்கும்போது அது இருட்டா இருந்ததுல அந்த மாதிரி.
ஆனா இது தற்காலிகமானதுதான், இது கடந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட இறை சிந்தனையோட நீங்க இருக்கும்போது இந்த சூழ்நிலைகளை உங்களால எளிதாக கடந்து வர முடியுங்க. என்னோட எல்லா வீடியோலும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வலியுறுத்திக்கிட்டே இருக்கேங்க. சோர்ஸோட நீங்க கனெக்டடா இருக்கணும். அதாவது இறைவனோடு நீங்க எப்பயுமே கனெக்டடா உங்க வாழ்க்கையை வாழணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்கிற பிரச்சனைகளுக்கான தீர்வு எங்க இருக்கு அப்படின்னா இறைவன் கிட்ட தாங்க இருக்கு. ஆனா நம்ம ஈகோ மனம் என்ன தெரியுமா பண்ணோம், நம்மள இறைவன் பக்கம் திரும்ப விடாதுங்க. பிரச்சனைகளுக்குள்ளதான் நம்மளை மூழ்கி போக வைக்கும். அப்பதான் நம்ம அன்கான்சியஸா இயந்திரம் போல மனதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருப்போம். அதுதான் அதனுடைய திட்டம். ஆனா நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், உங்க வாழ்க்கைய இறை சிந்தனையோட வாழ ஆரம்பிக்கணுங்க. இறைவனுக்கு நீங்க முதன்மை இடம் கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் உங்க வாழ்க்கையில இறை அருள் வர ஆரம்பிக்குங்க. இறை அருள் உங்க வாழ்க்கையில வந்துருச்சுனாலே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வருங்க. இன்னும் சொல்லணும்னா உங்க கர்மாவை கடந்து வருவதற்கு இறை அருள் உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யுங்க. இப்ப இதற்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு மூடையை அவர் தூக்கி வச்சிருக்காருங்க. அந்த மூடைகளை பாத்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய்க்கு காயின்ஸ் இருக்கு. அதுதான் அவருடைய கர்மா. அதை தூக்கி அவர் சுமந்து கடந்து வரணும். எவ்வளவு வெயிட்டா இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த நேரத்திலையும் அவர் இறை சிந்தனையோட இறை பக்தியோட இருந்தாருன்னா இறைவனுடைய அருள் என்ன தெரியுமா பண்ணும், அந்த கர்மாவை அவர் எப்படி ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுங்க. ஆனா இறைவனுடைய அருள் அந்த 10 லட்ச ரூபா காயின்ஸை வந்து 10 லட்ச ரூபா நோட்டா மாத்திருங்க. எல்லாமே 500 ரூபா நோட்டா மாறிடுச்சுன்னா யோசிச்சு பாருங்களேன், அந்த 10 லட்ச ரூபாய்க்கு அந்த மூடையினுடைய வெயிட் அவர் குறைஞ்சிரும். அவருடைய கர்மாவை அவரால் எளிதாக கடந்து வர முடியுங்க. இப்போ ஒருத்தருடைய கர்மா வந்து 5 கிலோமீட்டருக்கு வெயில்ல அவர் நடந்து போகணும்னு இருக்குன்னு வைங்களேன், இறைவனுடைய அருள் இருந்ததுன்னா என்ன தெரியுமா அந்த நேரத்துல நடக்கும், அவர் கையில ஒரு கொடை கிடைக்குங்க. கொடையோட அந்த வெயில்ல அவர் 5 கிலோமீட்டர் நடந்து போறது எவ்வளவு எளிதா இருக்கும் பாருங்க. உங்க வாழ்க்கையில எல்லா சிச்சுவேஷன்லயும் மனம் நெகட்டிவான எண்ணங்களை ஜென்ரேட் பண்ணுச்சுன்னா கான்சியஸா பாசிட்டிவான எண்ணங்களை நீங்க உருவாக்குங்க. எல்லா சிச்சுவேஷன்லயும் இறை பக்தியோட வாழ ஆரம்பிங்க. இந்த மாதிரி தன்மையில உங்க வாழ்க்கையை நீங்க வாழும்போது அந்த இறை சக்தி உங்களை நேர்த்தியா வழி நடத்துங்க. தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் உங்க வாழ்க்கையில நிறைய வரும். பல இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து உங்களால உயர்ந்த நிலைகள் அடைய முடியும். 1000 காகங்கள் இருக்கிற இடத்துல நீங்க ஒரு கல்லை தூக்கி போட்டீங்கன்னா அந்த 1000 காகங்களும் ஒரே நேரத்துல பறந்து போயிடுங்க. அதே மாதிரிதாங்க 1000 கவலைகள் கஷ்டங்கள் உங்களை சூழ்ந்து இருக்கலாம். அந்த நேரத்திலையும் நீங்க இறை பக்தியோட இறை நாமத்தை நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அந்த கவலைகளும் கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கிடுங்க. நீ செல்லும் வழியில் உனக்கு வழித்துணையாக நான் என்றும் உன்னுடன் வருவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.